எங்கிருந்து வருகிறது நிழல்? சிவனின் நிழலா? சாயா சோமேஸ்வரா சுவாமி கோயிலில் நிகழும் அதிசயம். பல்வேறு மர்மங்கள் நிறைந்த கோயில்கள் வரிசையில் தெலுங்கானாவில் இருக்கும் சாய சோமேஸ்வரர் சுவாமி கோயிலும் ஒன்று. இங்கு இருக்கும் மூன்று கருவறையில் மூன்று விதமாக விழும் நிழல் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றது. இந்து கோயில்கள். நம் நாட்டில் இந்து கோயில்களுக்கு பஞ்சமே இல்லை. பல ஆயிரம் கோயில்கள் இருந்தாலும் ஒவ்வொன்றும் பல்வேறு சிறப்பம்சங்களை தன்னகத்தே கொண்டதாக காணப்படுவதுதான் மிகவும் சிறப்பம்சமாக பார்க்கப்படுகின்றது. தமிழகத்தில் தஞ்சாவூர் பெரிய கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம், அரியலூர் கங்கை கொண்ட சோழபுரம், பழனி என மிகவும் தொன்மையான மற்றும் பல்வேறு தனி சிறப்பம்சங்களுடன் திகழ்கின்றன. மர்மங்கள் நிறைந்த கோயில். மன்னர்கள் இறைவனுக்கு கட்டிய ஆலயங்களில் இறைவனை சிறப்பிப்பதற்காக மட்டுமல்லாமல் அந்த காலத்தின் கலை, கட்டிட திறமையை பறைசாற்றும் வகையில் பல்வேறு அம்சங்கள் நிறைந்ததாக அமைக்கப்பட்டுள்ளது. இப்படி மன்னர்கள் தாங்கள் கட்டும் கோயில் மற்றும் கட்டிடங்களில் சில மர்மங்கள் நிறைந்ததாகவும் கட்டுகின்றனர். அவற்றில் பல இன்றளவும் என்ன என்பதை அறிந்து கொள்ள முடியாமல் வியக்க வைக்கும் வகையில் உள்ளன. தூணின் நிழல். அந்த வகையில் இங்கு நாம் விரிவாக பார்க்க இருக்கும் திருக்கோயில் தெலுங்கானாவின் நல்கொண்டா பகுதியில் அமைந்துள்ள சாயா சோமேஸ்வரர் கோயில். ஐதராபாத்திலிருந்து சுமார் 100 கிமி தொலைவில் நல்கொண்டா அருகில் பனகல் என்ற ஊரில் பிரமாண்டமாக அமைந்துள்ளது சாயா சோமேஸ்வரர் கோயில். சாயா என்றால் தெலுங்கு மொழியில் நிழல் என்று பொருள். இந்த கோயிலில் விழும் மர்ம நிழல் காரணமாக இந்த கோயிலில் இருக்கும் லிங்கத்திற்கு சாயா சோமேஸ்வரர் என்று பெயர் வைத்துவிட்டனர். வரலாறு. 10ஆம் நூற்றாண்டில் கண்டூர், குண்டூர் சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த கோவிலில் வடிவத்தில் மூன்று கருவறைகள் உள்ளன. இங்கு கிடைத்த கல்வெட்டில் இவர்கள் ஆலயத்தை ஒரு மூல கருவறை மட்டும் அமைக்காமல் லிங்க கருவறை, பிரம்ம கருவறை, லிங்க கருவறை 2 என மொத்தம் 3 கருவறைகள் வைத்து அமைத்துள்ளது. அதுவும் வடிவத்தில் அமைத்துள்ளது. இந்த நிழலுக்கு காரணமாக இருக்குமோ என்ற சந்தேகமும் எழுகிறது. லிங்க கருவறை 1. பொதுவாக அறிவியலை மட்டும் நம்புபவர்கள் ஒரு தூண் இருக்கிறது என்றால் சூரியன் நகர நகர அந்த தூணின் நிழலும் நகரும் என்பதை அறிவர். ஆனால் இந்த சாயா சோமேஸ்வரர் கோயிலில் லிங்க கருவறை 1 இருக்கும் லிங்கத்திற்கு பின்னர் ஒரு தூணின் நிழல் விழுகின்றது. அதில் என்ன அதிசயம் என்று கேட்கிறீர்களா? சூரியன் நகர நகர நிழல் நகராமல் ஒரே இடத்தில் அந்த நிழல் இருக்கிறது. கருவறைக்கு முன்பு 4 தூண்கள் இருக்கின்றன.
இதில் கருவறையில் விழும் நிழல் எதற்கானது என கண்டுபிடிக்க முடியவில்லை. எந்த தூண் அருகில் நின்று நாம் பார்த்தாலும் தூணின் நிழல் மட்டுமே கருவறையில் விழுகிறதே தவிர நம்முடைய நிழல் விழுவதில்லை என்பது மேலும் ஆச்சரியப்படுத்துகிறது. பிரம்மா கருவறை. பிரம்ம தேவன் 4 முகம் கொண்டவர் என்பது அறிந்ததே. அதைப்போல் இந்த கருவறைக்கு முன் இருக்கும் சென்று நாம் நின்றால் நம்முடைய நிழல் ஒன்று விழுவதற்கு பதிலாக 4 நிழல்களை பார்க்க முடியும். எப்படி நம் ஒரு உருவத்திற்கு 4 நிழல்கள் விழுகின்றது என்பது இன்று வரை புரியாத புதிராகவே உள்ளது. லிங்க கருவறை 2. மற்ற 2 கருவறையில் இருக்கும் மர்மங்களை விட சற்று மாறுபட்ட வியக்க வைக்கும் வைதமான மர்மம் கொடுக்கின்றது. இந்த கருவறைக்கு எதிரில் ஒருவர் நின்றால் அவரின் நிழல் அவருக்கு எதிர் திசையில் விழுகிறது என்பது அதிசயமாக உள்ளது. அது எப்படி ஒருவரின் நிழல் அவருக்கு எதிராக விழுகிறது என்ற கணிக்க முடியாத அறிவியலுக்கு அப்பாற்பட்ட மர்மமாக உள்ளது. இதன் காரணமாக தான் இந்த கோயிலுக்கு நிழல் எனும் அடைமொழியோடு கூடிய சாயா சோமேஸ்வரர் என்ற பெயர் வந்துள்ளது என அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். அர்த்த மண்டபம். இந்த கோயிலுக்கு எதிரில் ரங்கா மண்டபம் என்ற அர்த்த மண்டபம் இருக்கிறது. அதில் 4 அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய சிற்ப செதுக்கல்களுடன் 4 அழகிய தூண்கள் உள்ளன. தூணுக்கு இருபுறமிருந்து வரும் சூரிய ஒளி பட்டு ஓடறுத்து கடந்து செல்லும் போது அதன் மேற்கில் உள்ள கருவறையின் சிவலிங்கத்தின் மேல் ஒரு அசையாத நிழலை உண்டு பண்ணுகிறது என நம்பப்படுகிறது. இப்படி நிழலால் பல மர்மங்களை ஏற்படுத்தும் வகையில் கலை நயமிக்க அதிசயிக்க வகையிலான சிவ ஆலயத்தை நம் முன்னோர்கள் கட்டியுள்ளனர்.